திருமண பொருத்தம் பார்ப்பதில் செவ்வாய் தோஷம் இருக்கும் ஜாதகத்திற்கு எந்த ஆலயம் சென்று பரிகாரம் செய்யலாம்?
இந்த செவ்வாய் தோஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலா ஒரு திருமண தடை அப்படிங்கும் பொழுது முருகன் ஆலயங்கள் வந்து ரொம்ப விசேஷம். ஏன்னா செவ்வாய்க்கு அவர் அதிபதி இல்லையா? சத்ருக்கள் இல்லை நமக்கு வேலை இடத்துல ஒரு பிரச்சனை, நமக்கு நிறைய கூட எதிரிகள்லாம் இருக்காங்கன்னா அப்போ துர்கைக்கு வந்து நீங்க ராகு காலத்துல எலுமிச்சம்பழ விளக்கு செவ்வாய்க்கிழமையில வந்து போடுறது நல்லது. இந்த மெயினா ஒரு திருமண தடை, அதுவும் செவ்வாயினால் ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக முருகன் ஆலயங்கள் தான் ரொம்ப விசேஷம். அதுவும் ஒரு ஆலயத்திற்கு நம்ம நிச்சயமா இந்த ஆலயம் போயிட்டு வரணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்துல வந்து முருகனுக்கு வந்து திருக்கல்யாணம் ஆச்சு தெய்வ யானையோட. அதனால அந்த ஸ்தலம் ரொம்ப விசேஷம். அதே மாதிரி திருச்செந்தூர். ஸோ திருச்செந்தூர் அண்ட் திருப்பரங்குன்றம் ரெண்டுமே வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஸ்தலம்னு சொல்லலாம். திருமண தடைகளுக்குன்னு நிறைய பரிகார ஸ்தலங்கள் இருந்தாலும் கூட செவ்வாய் தோஷம் அப்படின்னு நம்ம சொல்றோம். 7ஆம் இடத்துல செவ்வாய், 8ஆம் இடத்துல செவ்வாய், இதனால ஒரு கல்யாணம் லேட் ஆகுது இல்லை தடைப்பட்டுட்டே இருக்கு அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து திருப்பரங்குன்றம் போய் அங்க முருகனுக்கும் தெய்வயானைக்கும் அங்க இருக்கக்கூடிய மற்ற தெய்வங்களுக்கும் மாலை வாங்கி சாத்தி பண்ணலாம். அதே மாதிரி இந்த செவ்வாய் தோஷ நிவர்த்திக்கு வந்து இன்னும் ஒரு அருமையான ஸ்தலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். ஸோ நமக்கு ஏற்படக்கூடிய அந்த தடை வந்து நிவர்த்தியாகும். சித்திரை மாதத்தில் நடைபெறக்கூடிய மீனாட்சி திருக்கல்யாணம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து நீங்கள் கோவிலில் போயிட்டு சரடு வாங்கி கொடுத்தா அன்னைக்கு நிறைய பேர் வந்து சரடு மாற்றிப்பாங்க, அங்கே கட்டிப்பாங்க மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கறச்சு. அந்த மாதிரி நீங்கள் அங்கே போயிட்டு சரடு கொடுக்கறதும் ஒரு நல்ல பரிகாரம். அது என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.